அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியுது. எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க. எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ்? சார் சொல்லதான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியும்?
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
சித்ராமணி சார் கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்கு, பட்ஜெட் வைஸ் இருக்கு. இல்ல பொதுவா ஒருத்தனை சாவடிக்கிறது தான் மேட்ரு. மிஷின் கன் வச்சு ஒரு அறுபது புல்லட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில எடுத்து டப்புன்னு சுடுறது இருக்கு.
பரவாயில்ல, அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. தேவா வாங்கினாலும் அண்ணன் வாங்கலைன்னா என்ன, பையன் வாங்கிட்டார் இல்லையா, அது போதாதான் நமக்கு இல்லையா?
வந்து வேற மாதிரி காட்டுவாங்க படத்துலலாம். நாங்கள் அந்த பேயை வந்து இந்த படத்தில் வேற மாதிரி காமிச்சிருக்கோம். ஸோ அவ்வளோதான்.
இல்லை, ட்ரைலர் காமிச்சோம் காமிக்கும் போதே அது பிக் பாஸ் கண்டென்ட் மாதிரி தெரிஞ்சது. ஒரு ரூம் உள்ள போயிட்டு ஒரு வீட்டு உள்ள மாட்டிக்கிற மாதிரி, பின்னாடி இருந்து பேக் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து பேசிச்சு. ஸோ விஜய் டி கேபிஒய்ல அவர் இருந்தாருன்றதுனால அதே கதையை கொடுத்துட்டாரா?
இல்லை கண்டென்ட் இல்லை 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 சார், நீங்கள் நீங்கள் சொல்கிறது மாதிரி உள்ள கதை இல்லை, இது முழுக்க முழுக்க வேறு கதை தான். சொல்லுங்கள்.
சொன்னாவே நல்ல ஒரு ஸ்டோரியை சொன்னாவே ரீல் விடாத பேய் கதை விடுறேன்றாங்க.
ஆமாம் சார்,
நீங்கள் படத்துக்கே பேய் கதைன்னு வச்சிருக்கீங்க, இதில் என்ன ரீல் சொல்ல போறீங்க? ரீலா இல்லை ரியலா?
இது ரியலாக ரியலான்றதுலாம் இல்லை சார். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு த்ரில்லர் படம், த்ரில்லர் அண்ட் சஸ்பென்ஸ் படம். இது நீங்கள் வந்து பேய் படம் ஜான்ராவும் எடுத்துக்கலாம், ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் ஹாரர் ஃபில்மாக கூட பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்கல்ப்டட் மூவியாகவும் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ க கதையோட டைட்டில் வந்து ப படத்துக்கு தேவையாக இருந்தனால தான் அதை வச்சது வச்சுருக்கோம், இந்த பேய் கதை அப்படின்றது. படம் முழுக்க முழுக்க நான் சொன்னேன் இல்லையா, இது ஃபேமிலி என்டர்டெய்னர் முதல்ல சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு பேயை வந்து பேயை வந்து வேறு மாதிரி காட்டுவாங்க படத்துலலாம். நாங்கள் அந்த பேயை வந்து இந்த படத்தில் வேறு மாதிரி காமிச்சிருக்கோம். ஸோ அவ்வளோதான்.
இல்லை, ட்ரைலர் காமிச்சோம் காமிக்கும் போதே அது பிக் பாஸ் கண்டென்ட் மாதிரி தெரிஞ்சது. ஒரு ரூம் உள்ள போயிட்டு ஒரு வீட்டு உள்ள மாட்டிக்கிற மாதிரி, பின்னாடி இருந்து பேக் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து பேசிச்சு.
இல்லை கண்டென்ட்
ஸோ விஜய் டி கேபிஒய்ல அவர் இருந்தாருன்றதுனால அதே கதையை கொடுத்துட்டாரா?
இல்லை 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 சார், நீங்கள் நீங்கள் சொல்கிறது மாதிரி உள்ள கதை இல்லை, இது முழுக்க முழுக்க வேறு கதை தான். சொல்லுங்கள்.
ஒரே நிமிஷம்.
சரிங்க சார். சரி சார்,
கொக்கூன் மாதிரி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிறது.
ஓகே.
ஆ ஜஸ்ட் the feel.
அதாவது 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 வந்து இதில் வந்து படத்தில் வந்து நாங்கள் முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பேய் படம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே படத்தை நாங்கள் எழுதலை. ஸ்கிரிப்டிங் உக்கா உட்காரும் போது டைலாக்ஸ்லாம் உட்காந்து நாங்கள் எழுதும் போதே வந்து இது ஒரு பேய் படம், பேயை வச்சுலாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நாங்கள் கதையை எழுதலை.
இல்லை, ஹாரர் ஒரே ஒரு செக்மெண்ட் தான் ஹாரரா, இல்லைன்னா வந்து இந்த ஃபீல்க்காக கொடுத்துருக்கீங்களா?
அது ஒரு ஃபீல்க்காக வர இதான் சார், ஒரு எலிமெண்ட் தான் இது. வந்து படம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்கோபிஃபைடாக எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா படம் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே த்ரில்லிங்காக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு போர்ஷன் வரைக்குமே த்ரில்லிங்காக தான் இருக்கும். பட் அதுக்குள்ளே என்ன எலமெண்ட் இருக்குன்றதை நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
சரி, ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருந்ததா சில இதுக்கு? சில எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ண வேண்டியிருக்கு. எங்கேயாவது ஒரு பிட் லூப் ஹோல்ஸ் ஏதாவது செட்ரேட் பண்ண வேண்டியிருந்தா?
சார் கண்டிப்பாக சார். ஏன்னா காம்ப்ரமைஸ் இருக்கும். அதாவது வந்து பட் ஆனால் அதை வந்து எப்படி நம்ம அந்த காம்ப்ரமைஸை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ந- எல்லா இதுலேயுமே காம்ப்ரமைஸ் இருக்கும். நீங்கள் எல்லா செக்மெண்ட்ஸில் போகும்போது நம்ம ஒன்று யோசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மைனர் காம்ப்ரமைஸ் இருக்கும். பட் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். என்னதான் அது காம்ப்ரமைஸாக இருந்தாலும் அதை எப்படி அதை கரெக்டாக கொண்டு வரணுன்றதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் நிறைய படங்கள் அனிமேஷன் போர்ஷன்ஸ்லாம் வந்து அனிமேஷனை வேற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும். அதாவது ரொம்ப பிரம்மாண்டம், ரொம்ப அனிமேஷன்னாலே அப்படி தான் பார்க்குறோம் இல்லையா? பிரம்மாண்டம், அதில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க, அதோட போர்ட்ரேஷன்ஸ் வேற மாதிரி இருக்கு. நாங்கள் வந்து விஆர் டெக்னாலஜி, இப்போ குழந்தைங்களாம் விஆர் போட்டுட்டு விளையாடுறாங்க இல்லையா? சும்மா கண்ணில் மாட்டிப்பாங்க, அவங்க போவாங்க, திடீர்னு பார்த்தா டமால் விழுந்து விழுற மாதிரி அவங்க நடிச்சுப்பாங்க. ஏன்னா உள்ள நடக்கிறது என்னன்னு தெரியாது. பட் உள்ள வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷுவலைஸ் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் கொஞ்சம் சில ஏரியாங்களை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. ஏன்னா டெக்னாலஜி ஓரியன்டாக போகும்போது, இப்போ அன்ரியல் இன்ஜின் அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போகும்போது அதில் சில விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. பட் அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். ஏன்னா கதைக்குள்ளே வரும்போது அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். Thank you sir, thank you sir.
ச- சபேஷ் சார், சபேஷ் சார், நீங்க தேவா சார் தேவா சார் ஃபேமிலிலேருந்து வந்திருக்கீங்க.
என்னையும் ஆ சொல்லுங்க.
தம்பி வந்து வந்திருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா.
ஆ
எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு. நானூறு படத்துக்கு மேல தேவா சார் இசையமைத்திருக்காரு, நிறைய மக்கள் ரீச் ஆயிருக்காரு.
ஆமாம், ஆ
ஸ்ரீகாந்த் தேவா சார் கூட அந்த கருவறை படத்துக்கு தேசிய விருது வாங்கியிருக்காரு.
ஆ
தேவா சாருக்கு தேசிய விருது கிடைக்கல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம், எவ்வளோ நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க, தேவானா கானான்னுவீங்க. அது கிடையாது. ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் மற்ற அஞ்சு பாட்டும் மெலடி சாங் இருக்கும், அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல, அவருக்கு இதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. அந்த என்ன பண்ணாது, நலம் நலம் அறியாவல் காதல் கோட்டைக்கு கிடைச்சிருக்கணும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. தேவா வாங்கினாருன்னா அண்ணன் வாங்கலைன்னா என்ன, பையன் வாங்கிட்டார் இல்லையா, அது போதாதான் நமக்கு இல்லையா? Thank you sir.
Direct sir, இது வந்து பயமா இருக்குமா இல்லை காமெடியா இருக்குமா?
சொல்லுங்க. காமெடி கலந்த பயமாக இருக்கும் சார். ஏன்னா பயம் இருக்குது கண்டிப்பாக, சில ஸ்பாட்ஸில் பயம் இருக்குது நிறைய. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். படம் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷன்லேயே கொண்டு போகும். அந்த மாதிரி உள்ள படம். அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸும் இருக்குது. அந்த பயன்றதை நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ குழந்தை பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம், அந்த ஸ்கேரி பயம்லாம் கிடையாது. அதை அதான் நான் சொன்னேன், ரத்தம் கிடையாது, அறுத்து போடுறது கிடையாது, கை ஏதோ பிச்சு கிடக்கிறது கிடையாது, இல்லை உங்களை சவுண்டை வச்சு டமான்னு உங்களை பயப்படுறது கிடையாது. பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சுருக்கோம். அதை நான் இப்போ சொல்ல முடியாது. படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும்.
Music director sir, sir இதில் உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால்கள் எப்படின்னு சார்?
ஆக்சுவலி இதில் எனக்கு சவால்லாம் ஒன்றுமே பெருசாக இல்லை. ஏன்னா நானும் அவனும் மியூசிக்கில் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் கேட்டதை நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பெரிய எனக்கு கஷ்டமாக தெரியல.
ஆ டைரக்டர் சார், அது ஒவ்வொரு முறை பேசும்போதும் ரெண்டு மூணு பேர் பேசும்போது இங்கே குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆ
பட் பேய் கதைன்னு எதுக்கு டைட்டில் வச்சிங்க? இப்போ குடும்ப கதை வேறு எதனா டைட்டில் வச்சுருந்தீங்களா? பேய் கதைன்னு ரெண்டாவது டைட்டிலாக எப்படி?
சார் இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு பேய்ன்ற ஒரு ஜான்ரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே. இது வந்து ஃபேமிலிக்காகன்றதுக்காக உள்ள பேய் கதைன்னு வைக்கல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எதுவுமே வைக்கல, அது அப்படி யோசிக்கல. இந்த பேய் ஜான்ரு தான் இது வந்து பேய் ஜான்ரு இருக்குது இந்த படத்தில். அப்படி ஒரு ஜான்ரு இருக்கும்போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆப்டாக இருக்கும் அப்படின்றது தான் முதல்ல எனக்கு தோணுச்சு.
இந்த கதையை குடும்பத்தோட வந்து பார்க்கலான்றதுனால அது குடும்பம் இருக்காது.
ஆமாம் ஆமாம் சார்,
இல்ல, பேய் கதையும் குடும்பத்தோட பார்க்கலாமே.
பேய் கதை குடும்பம் ஏன் சார் இப்போ இப்போ காஞ்சனா வந்துருந்தது, எத்தனையோ படங்கள் வந்திருக்கு, ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அதிகமாக போய் படம் பார்க்குறாங்க, கரெக்டுங்களா? முனி இதெல்லாம் அந்த சீசன் அந்த அந்த இது ஃபுல்லாகவே இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் வந்தது, அதுவும் போய் ஃபேமிலியாக தான் உட்காந்து படம் பார்க்குறாங்க இல்லையா? பேய் படங்கள் எல்லாரும் பார்க்குற ஒரு செக்மெண்ட் தான். அது நம்ம எப்படி காட்டுறோன்றது. நான் இப்போ வந்து ஹாரிஃபைடாக அதை காமிச்சேன்னா அது எனக்கு கண்டிப்பாக சென்சாரில் வரும்போது உங்களுக்கு அது தெரியும் இல்லையா? அவ்வளோ ஹாரிஃபிக்காக இருந்ததுன்னா படம் அது வேற கேட்டகரியில் போயிடும்.
சப சபேஷ் சார், சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லாரும் மொத்தமாக குத்தகை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்கறதில்ல. உங்கள் யூனியன் அதுக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்?
நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், செக்ரட்டரி முரளி.
அதனால தான் கேட்குறேன் சார். ஆமாம் சார்,
எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜையும் தொழிலாளர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார்.
அது வந்து
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க.
அவங்க ச சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது.
எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ். அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியுது இல்லை. அதனால
அவங்க பெரிய மியூசிக் டைரக்டர்னு நீங்கள் போய் சொல்லணும், ஃபிஃப்டி பர்சன்டாச்சும் நீங்கள்.
சார் சொல்ல தான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியாது.
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
சித்ராமணி சார் நாற்பது வருஷமா இருக்கீங்க, நேற்று பிறந்த நாள் கொண்டாடினீங்க. பிலிம் ரோல்ல படம் எடுத்து நீங்க டிஜிட்டல் வரைக்கும் வந்துட்டீங்க. நம்ம ஏன் பிலிம் கம்பெனி ஊட்டியில மூடினாங்க நம்ம கேட்க முடியாது.
Sir sir direct sir
அது மாதிரி வாசுதேவன் சார் சொன்னாரு காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டாரு. கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்கு, பட்ஜெட் வைஸ் இருக்கு. இல்ல பொதுவா ஒருத்தனை சாவடிக்கிறது தான் மேட்ரு. மிஷின் கன் வச்சு ஒரு அறுபது புல்லட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில எடுத்து டப்புன்னு சுடுறது இருக்கு. அது மாதிரி காம்ப்ரமைஸ்களும் இந்த படத்துல இருக்கு. ஆனால் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது.
direct direct sir.
அனைவரும் வந்திருந்து படத்தை வாழ்த்துமாறு
ஆ சொல்லுங்க சார்.
இதுல இதுல இன்னொன்னு, எல்லாருமே ஆர்டிஸ்ட், நடிகர் எல்லாரும் உட்கார வச்சிருக்கீங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
Technician, D O P, editor, stunt master எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமா கடுமையா. அதான் ஏன் அவங்கள மேல இது வரைக்கும் நான் அந்த மாதிரி டிஓபிங்களை கீழே உட்கார வச்சு பார்த்ததில்ல, எடிட்டரை உட்கார.
இல்ல மேல கூப்பிட்டு பேசணும்,
இல்லை சார், ஆக்சுவலாக மேலே தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தோம்.
போட்டோ எடுத்தோம், குரூப் போட்டோ எடுத்தோம், தனித்தனியா பேசினாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் உட்கார்றது இடம் இல்லை, எங்கே உட்காருது. இப்போ எல்லாரும் பேசணும் இல்லையா?
எல்லாரும் எல்லாருமே பேசினாங்க.
இப்போ நீங்கள் நீங்கள் கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். கேள்வி கேட்கலாம். நீங்கள் அவருக்கு வேணாம் தான் சொல்கிறாங்க.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என்னோட டெபியூ மூவி பேய் கதை. என்னோட டெபியூ மூவியாக அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டேரக்டராக பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்தில் உனக்கான ஒரு கேரக்டர் இருக்கு, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்டில் திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையை கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேரால தான் முடியும். அது வந்து இவரால் தான் எனக்கு அமைஞ்சது. அண்ட் அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு, ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ணு இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான். நான் என்னோட திறமையை காட்டி எனக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு gene bro and Jerry Jerry sir அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணும்னா நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துட்டே தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்கள் பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August twenty nine release ஆக போகுது, எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
Okay, praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ரெஸ் எல்லாம் நான் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். And first I want to thank Jean sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்கன்னா அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காமல் ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்குது, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட ஜாய் இது இன்னும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லரு இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சி கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம். நான் அப்பவும் கேட்டேன். இன்றைக்கி தான் போபோ சசி சாரை நேரில் மீட் பண்ணேன். I just told him music ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோசஸ் சாருக்கு thanks. And then Vinod, அவங்க வந்து இந்த படத்தில் என்னோட சன்னா பண்ணியிருக்காங்க. இல்லை, நான் அவங்களுக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் producer. He was such a simple and very kind hearted and beautiful soul. So நாங்கள் அப்புறமா வந்து என் அசிஸ்டன்ட் தான் வந்து சொன்னாங்க, மேம் அவர் தான் ப்ரொடியூசரா மேம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் இல்லை வரும்போதே ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும் போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் he was such a simple and sweet person. And Praveen camera work. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது. அதில் gene sir, Jerry and Ezhumalai sir, இவங்க மூணு பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது, பரிச்சயமான முகங்கள். ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ ப்ரொமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன். நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க, மறந்துடுறாங்க. இன்னைக்கு ப்ரெஸ்ஸில் வெளியில் என்ன ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் மேடம் உங்களை படத்தில் பார்க்க முடியல? நான் சொன்னேன், கூப்பிடலங்க. என்னங்க இப்படி உண்மை பேசுகிறீங்கன்னு. உண்மை அதுதான். நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. வேணா டேரக்டரை கேட்டு பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஃபன் சப்பார்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது. ஊடகங்கள், ப்ரெஸ், மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போது கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ பாசிட்டிவாக வரும்பொழுது தான் அது படம் போடுற ப்ரொடியூசருக்காகட்டும் எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவாக ஸ்ப்ரெட் ஆனாக்கும் நல்லதில்லை. அதனால நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க, எல்லாரும் கொண்டு போய் இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் அதை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் தேட்டருக்கு வரும்போது this is totally family entertainer. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். நீங்கள் இதை வந்து எல்லா மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. I request you all to please support us. Thank you. God bless.
வந்துட்டு ஆஷ் மெலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர். துனியா விஜய் சார் கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடாவில் பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்ல போனால் Jean sir and boss, who is uh, Jerry sir, Uh, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and uh, G V. So such good company. இப்போ கூட நினச்சி பார்த்தா கூட you know it is like இவ்வளோ சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சதா, why did even that shooting get over so soon இருக்கும், because such a fun team, such a loving team, such a supporting டீம்னு சொல்லலாம். எஸ்பெஷலி ராம், கதிர் ப்ரோ, அப்புறம் Moses bro, Praveen bro especially ரொம்ப சப்போர்ட்டிவா he you know he taught us எப்படி ஆக்ட் பண்ணணும், இல்லைனா எப்படி how you suppose to do, என்ன கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வெளியே வரணும்னு சொல்லி you know they supported a lot. I am really very thankful about it. And also twenty ninth இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி, thank you.
இருக்க ரெண்டு பேர். ஃபர்ஸ்ட் ஆண்டவன், கடவுள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. நான் என்னவா இங்கே இருக்கேனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. இப்போ படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடஸ் அங்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட thanks. அடுத்தது செல்வா.
ரொம்ப thanks Selva, நல்லா வரணும் லைஃப்பில், ஆல் the best. அடுத்தது ஆஷ் மெலோ, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காங்க. So thank you Ash for everything. அடுத்தது ஆஷிக், ஒரு காமெடியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனர் பண்ணியிருக்கான். So thank you Ashiq. அப்புறம் கதை எழுதின நவீன், நல்லா பண்ணியிருக்கீங்க Naveen, thanks. So thanks a lot உங்களுக்கு. அடுத்தது ஜிவி, ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க G V, all the best. Plus madam Elizabeth ma'am, thank you, thanks for everything. அப்புறம் லிரிசிஸ்ட் யூகி, thank you யூகின், நல்லா பண்ணியிருக்கீங்க, சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஸோ அடுத்தது டெக்னிக்கல் டீமுக்கு வந்துடுறேன். எடிட்டர் ரோஷன், ரோஷன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பிரதரை. ஸோ thank you Roshan, நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது பிரவீன், கேமரான்னு எல்லோரும் சொன்னீங்க, நல்லா பண்ணியிருக்காங்க பிரவீன். ஸோ பார்ப்போம், காட்ஸ் கிரேஸ். அடுத்தது நம்மளோட மாஸ்டர் சார், மா ஐ மீன் நம்மளோட stunt master, thank you sir, நல்லா பண்ணியிருக்கீங்க மாஸ்டர். ஸோ உங்களுக்கும் என்னோட நன்றி. அதுக்கப்புறமா இந்த டிஜிட்டல் பண்ணுற யோகி அவர் வந்திருக்காரு, அவருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் மிஸ்டர் பிரேம், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட பெரிய நன்றிகள். அப்புறமா நெக்ஸ்ட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா சசி பிரதர் நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அநேகமாக நம்ம ட்ராவல் பண்ணுவோன்னு நான் ஆசைப்பட்றேன், சரியா? ஸோ thank you. அடுத்தது சபீஷ் சார், முரளி சார், நான் உங்களோட ஃபேன். எப்படின்னா வாலி படத்தோட ட்ரெய்லர் ஐ மீன் ரீ ரெக்கார்டிங்லாம் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. அப்போத்துலேருந்தே எனக்கு பிடிக்கும், ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ thanks, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் எங்களுக்கு, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக நம்மளோட என்ன சொல் தேனாண்டாள் சார், நம்மளோட சுரேஷ் சார், ரொம்ப thanks sir. நம்ம நம்ம பயணிப்போம் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி இதை எடுத்து பண்ணுறதுக்காக. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் இப்போ ரொம்ப க்ளோஸாக. ஸோ நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார். ஸோ அதையும் கேட்டுக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வேறு யாராக விட்டா நம்மளோட ஏழுமலை. ஒரு படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது என்ன நடக்குது, என்ன என்ன ஸ்பெண்ட் ஆகுதுன்றது ஒரு என்ன சொல்றது லைன் ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கும். ஸோ இதில் எனக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அவர் நான் எப்படி அங்கே நின்று பண்ணுவேனோ அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இது காஸ்ட் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. ஸோ அதனால் thank you Ezhumalai உங்களோட சப்போர்ட்டுக்கு, சரிங்களா? அடுத்தது நம்மளோட டைரக்டர், அவர் ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு தான், என்னோட வேறு பிஸ்னஸோட இதுக்கு அவர் இது பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால் அப்படியே எனக்கு பழக்கம். ஸோ அப்போ ஒரு நாள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி நம்ம ஒன்று பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒன்லைன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது அங்கேருந்து இங்கே டேக் ஆஃப் ஆகி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப thanks உங்களுக்கும் உங்கள் ஃப்யூச்சருக்கும் ஆல் the best, நல்லபடியாக இது வரும்னு. எப்போ சொல்லுவாங்க க கடைசியாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லி அஜித் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் மங்காத்தில். அதே போல் கடைசியாக தான் வந்தார் நம்ம நிக்கில் சார்.
நிக்கில் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பேக் போன். ஏன்னா என்ன சொல்கிறது, நிக்கில் சார் உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு கார்ப்பரேட்டில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன். அந்த கார்ப்பரேட்டில் என்ன கற்றுக்கிட்டேனோ அது இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறையவே கற்றுக்கிட்டேன் சினிமாவில் இருந்து. ஸோ இந்த சினிமாவில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் நின்று அவர் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் ஒரு கை தட்டலாம் அவருக்கு. So hats off to you sir, hats off, hats off. உங்கள் சப்போர்ட் எப்போ எங்களுக்கு வேணும். நம்மளும் பயணிப்போம் சார், கண்டிப்பாக பயணிப்போம். கடைசியாக மீடியா, நீங்கள் இல்லைன்னா என்ன தான் பண்ணாலும் அது அந்த படம் எங்கேயுமே போகாது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேரை நீங்கள் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களால் பழைய ப நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களால் தான். ஸோ என்னையும் கொஞ்சம் உங்கள் வீட்டு பையனாக நினச்சி உங்கள் ஒரு ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. உங்கள் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட தங்கச்சி என் பிரதர்லாம் வந்திருக்காரு. ஸோ இங்கே எல்லாருக்கும் தன் ரொம்ப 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 நன்றி. படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் வருது. எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய்ஹிந்த்.
இந்த யூனிட்ல இருக்கவங்க எல்லா உழைப்பு இருந்தாலும் மீடியாக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னாக்கா மிகப்பெரிய வெற்றி அடையாது. கண்டிப்பாக உங்க ஒத்துழைப்பு ரொம்ப படத்துக்கு கொடுத்துறீங்க, அதே போல இந்த படத்துக்கும் கொடுக்கணும் நீங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே மெயினா நான் மியூசிக்னு சொல்ல, மியூசிக் நல்லா இருக்கு, கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் மூவி ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ரீ ரெக்கார்டிங், சாங்ஸ் சாங்ஸ் வந்து ஒன்று தான் போட்டு காட்டினாங்க. ஏன் ஒன்று தானா இருக்கா? ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இந்த ஒரு பாட்டு மற்ற பாட்டு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி இயக்குனர் ஜான் மோசஸ் வந்து எனக்கு குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்க வீட்டில் தான், அதாவது அவங்க வீட்டை விட எங்க வீட்டில் தான் ரொம்ப நாளாக இருந்திருக்காரு சசி கூட. அடிக்கடிக்கு பார்ப்பேன், மேலேருந்து ரெண்டு பேரும் வருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேருமே அந்த கீபோர்டில் வச்சு ஏதாவது கம்போஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து திரையில வந்து ஜொலிக்கிறாங்க இவங்க. கண்டிப்பா இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே எங்களது வாழ்த்துக்கள். உங்களது ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதே போல் ஒரு படம் ஒரு பெரிய படம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அங்க நிக்கில் இருப்பார் எங்கள் நண்பர். அது கண்டிப்பா அது ஒரு பெரிய படம், ஒரு பெரிய கம்பெனி, பெருசா வரக்கூடிய ஒரு கம்பெனி தான். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம இயக்குனர் என்னமோ புதுசாக பண்ணியிருக்கான்னு தோணுது.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவர் நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது நான் அவங்க ஒரு ப்ராக்டிக்ஸில் இருந்தோம், எல்ஏ ஸ்டுடியோவில் நுங்கம்பாக்கம். அவர் சொன்னார், நான் வருவேன் சார் அடிக்கடி பிரசாத் ஸ்டுடியோவுக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். இல்லைப்பா, வருஷத்துக்கு இருபத்தஞ்சி படமாவது பண்ணுவோம், நாங்கள் சைடில் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு டைம் கிடையாது. ஒன்று கீபோர்டு இல்லைன்னா ஸ்க்ரீனு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்த்துறதுக்கே வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போபோ சசி, முரளியோட சன்னு சார். இப்போ வர்ற பாட்டு, அதாவது சாங் நிற்குதுன்னா அது என்ன வெஸ்டர்ன் பேட்டர்னாக இருந்தால் கூட சரி, அதில் ஒரு சின்ன மெலடி இருக்கணும். அந்த மெலடி இருந்தால் தான் பாட்டு ஹிட் ஆகும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சசியோட பாட்டில் இருக்குது. நிச்சயமாக இந்த படம் நல்ல வெற்றியடையும். நன்றி, வணக்கம்.
இருபத்தஞ்சி வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு, ரொம்ப நல்ல பையன். நிறைய கதைகள்லாம் சொல்லி நாங்கள் எப்பயோ படம் பண்ண வேண்டியது, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த அமைஞ்சிருக்கு. படம் ரொம்ப யூனிக்காக எடுத்திருக்கான், நல்லா வந்திருக்கு. இப்போ தான் ரீ ரெக்கார்டிங்லாம் முடித்தோம், சாங்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு. நானே சொல்லக்கூடாது. படம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது ரிலீஸு. சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.
ம் படத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இங்கே உட்கார வச்சோன்னே பயந்துட்டே இருந்தேன். கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருந்தேன், நம்மளை கூப்பிடக்கூடாது. அப்புறம் அட்லன்ஸில் வர மாதிரி பின்னாடி நேம் சொல்லி கூப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ பேய் கதை ஜர்னி வந்து டேரக்டர் என்னை எப்படி கூப்பிட்டாரு அப்படின்னா, தம்பி வாடா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வரல. அப்புறமா என்னென்ன சொல்லி கூப்பிடலான்னு பார்த்துட்டு, தம்பி ரீல்ஸ் பண்ணலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பயும் நான் வரல. ஸோ அப்படிதான் கொஞ்சம் மீட் பண்ணி பேச ஆரம்பித்தோம். ஸோ நான் வந்து பேசிக்கலி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். இன்ஸ்டா, யூடியூப்ல எல்லாத்துலையும் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஒரு படம் ரிலீஸ் அப்போவே அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டுட்ருப்பேன். பட் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே உட்காரும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த Jerry sir and John bro ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெரி சார் வந்து ஜான் ப்ரோ மேலே வச்ச நம்பிக்கைனால தான் நாங்கள்லாம் இன்னைக்கு இங்கே மேலே இருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you. Already கை உதற ஆரம்பிச்சிருச்சு, வாய் வளர ஆரம்பிச்சிடும். Thank you so much.
நடித்தேன். ஆனால் படம் கண்டிப்பாக நல்லா வரும். மியூசிக் இந்த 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 அண்ணன் தான் கற்றுக் கொடு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுதான் எனக்கு சொல்கிறது தெரில. Thank you.